அப்போஸ்தனாகிய பவுல் தீர்த்துவுக்கு எழுதின நிருபம் ஒன்றாம் அதிகாரம் தேவனுடைய ஊழிய காரணம் ஏசு கிறிஸ்தனுடைய அப்போஸ்தனுமாகிய பவுல் பொதுவான விசுவாசத்தின்படி உத்தம குமாரனாகிய தீர்த்துவுக்கு எழுதுகிறதாவது பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய இரட்சகராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் இரக்கமும் சமாதானமும் உண்டாவதாக பொய்யுறையாத தேவன் ஆதிகாலம் முதல் நித்திய ஜீவனை குறித்து வாக்குத்தத்தம் பண்ணி அதை குறித்த நம்பிக்கையை பற்றி தேவ பக்திக்கு ஏதுவான சத்தியத்தை அறிகிற அறிவும் விசுவாசமும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு உண்டாகும்படி ஏற்ற காலங்களிலே நம்முடைய ரட்சகராகிய தேவனுடைய கட்டளையின்படி எனக்கு ஒப்புவிக்கப்பட்ட பிரசங்கத்தினாலே தமது வார்த்தையை வெளிப்படுத்தினார் நீ குறைவாய் இருக்கிறவர்களை ஒழுங்குபடுத்தும் படிக்கும் கட்டளையிட்டபடியே பட்டணங்கள்தோறும்படிக்கும் உன்னை கிரேதா தீவிலே விட்டு வந்தேனே குற்றம் சாட்டப்படாதவனும் ஒரே மனைவியுடைய புருஷனும் துன்மார்க்கர் என்றும் அடங்காதவர்களும் பேரெடுக்காத விஸ்வாசமுள்ள பிள்ளைகளை உடையவனுமாகிய ஒருவன் இருந்தார் அவனையே ஏற்படுத்தலாம் ஏனெனில் கண்காணியானவன் தேவனுடைய உக்ரான காரனுக்கேற்ற விதமாய் குற்றம் சாட்டப்படாதவனும் தன் இஷ்டப்படி செய்யாதவனும் முற்கோபம் இல்லாதவனும் மதுமான பிரியனமாய் இல்லாதவனும் அடியாதவனும் இழிவான ஆதாயத்தை இச்சியாதவனும் அந்நியரை உபசரிக்கிறவனும் நல்லோர் மேல் பிரியமுள்ளவனும் தெளிந்த புத்தி உள்ளவனும் நீதிமானும் பரிசுத்தவானும் இச்சையடக்கம் உள்ளவனும் ஆரோக்கியமான உபதேசத்தினாலே புத்தி சொல்லவும் எதிர்பேசுகிறவளை கண்டனம் பண்ணவும் வல்லவனுமாயிருக்கும்படி தான் போதிக்கப்பட்டதற்கேற்ற உண்மையான வசனத்தை நன்றாய் பற்றிக்கொள்ளுகிறோனுமாய் இருக்க வேண்டும் அநேகர் விசேஷமாய் விருத்தசேதனம் உள்ளவர்கள் அடங்காதவர்களும் வீண் பேச்சுக்காரரும் மனதை மயக்குகிறோனுமாய் இருக்கிறார்கள் அவர்களுடைய வாயை அடக்க வேண்டும் அவர்கள் இழிவான ஆதாயத்துக்காக தகாதவர்களை உபதேசித்து முழு குடும்பங்களையும் கவிழ்த்து போடுகிறார்கள் துஷ்ட மிருகங்கள் பெருவயிற்று சோம்பேறிகள் என்று அவர்களில் ஒருவனாகிய அவர்கள் தீர்க்கத்தரிசியானவனே சொல்லியிருக்கிறான் இந்த சாட்சி உண்மையாயிருக்கிறது இது முகாந்திரமாக அவர்கள் யூதருடைய கட்டுக்கதைகளுக்கும் சத்தியத்தை விட்டு விலகுகிற மனுஷருடைய கற்பனைகளுக்கும் செவிகூடாமல் விசுவாசத்திலே ஆரோக்கியமுள்ளவளாயிருக்கும்படி நீ அவர்களை கண்டிப்பாய் கடிந்து கொள் சுத்தமுள்ளவர்களுக்கு சகலமும் சுத்தமாயிருக்கும் அசுத்தம் உள்ளவர்களுக்கும் அவிஸ்வாசம் உள்ளவர்களுக்கும் ஒன்றும் சுத்தமாகறாது அவர்களுடைய புத்தியும் மனசாட்சியும் அசுத்தமாயிருக்கும் அவர்கள் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று அறிக்கை பண்ணுகிறார்கள் கிரியைகளினாலோ அவரை மறுதளிக்கிறார்கள் அவர்கள் அருவறுக்கப்படத்தக்கவர்களும் கீழ்ப்படியாதவர்களும் எந்த நற்கிரியும் செய்ய ஆகாதவர்களுமாயிருக்கிறார்கள் தீத்து இரண்டாம் அதிகாரம் நீயோ ஆரோக்கியமான உபதேசத்துக்கு ஏற்றவளை பேசு முதிர் வயதுள்ள புருஷர்கள் ஜாக்கிரதை உளவர்களும் தெளிந்த புத்தி விசுவாசத்திலும் அன்பிலும் பொறுமையிலும் ஆரோக்கியமுள்ளவளாயிருக்கும்படி புத்தி சொல்லு முதிர் வயதுள்ள ஸ்திரீகளும் அப்படியே பரிசுத்திற்கு ஏற்ற விதமாய் நடக்கிறவர்களும் அவதூறு பண்ணாதவர்களும் மதுபானத்துக்கு அடிமைப்படாதவளுமாயிருக்கவும் தேவ வசனம் தூஷிக்கப்படாதபடிக்கு பாலியஸ்திரீகள் தங்கள் புருஷரிடத்திலும் தங்கள் பிள்ளைகளிடத்திலும் அன்புள்ளவர்களும் தெளிந்த புத்தி உள்ளவர்களும் கற்புள்ளவர்களும் வீட்டில் தரித்திருக்கிறவர்களும் நல்லவர்களும் தங்கள் புருஷருக்கு கீழ்ப்படுகிறவளுமாய் இருக்கும்படி அவர்களுக்கு படிப்பிக்கத்தக்க நற்காரியங்களை போதிக்கிறவளுமாய் இருக்கவும் முதிர் வயதுள்ள ஸ்திரீகளுக்கும் புத்தி சொல்லு அப்படியே பாலிய புருஷரும் தெளிந்த புத்தி உள்ளவளாய் இருக்கவும் நீ புத்தி சொல்லி நீயே எல்லாவற்றிலும் உன்னை நற்கிரியளுக்கு மாதிரியாக காண்பித்து எதிரியானவன் உங்களை குறித்து பொல்லாங்க சொல்லுகிறதற்கு ஒன்றுமில்லாமல் வெட்கப்படத்தக்கதாக உபதேசத்திலே விகற்பமில்லாதவனும் நல்லொழுக்கமுள்ளவனும் குற்றம் பிடிக்கப்படாத ஆரோக்கியமான வசனத்தை பேசுகிறவனுமாயிருப்பாயாக வேலைக்காரர் நம்முடைய ரட்சகராகிய தேவனுடைய உபதேசத்தை எல்லாவற்றிலும் அலங்கரிக்கத்தக்கதாக தங்கள் எஜமான்களுக்கு கீழ்ப்படிந்திருந்து எதிர்த்து பேசாமல் எல்லாவற்றிலும் உண்டாக நடந்து கொள்ளவும் திருடாமல் இருந்து சகல விதத்திலும் காண்பிக்கவும் புத்தி சொல்லு ஏனெனில் எல்லா மனுஷருக்கும் ரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவக்கருமையானது பிரசன்னி நாம் அவபக்தியையும் லௌகிக இச்சைகளையும் வெறுத்து தெளிந்த புத்தியும் நீதியும் தேவபக்தியும் உள்ளவுள்ளார் இவ்வுலகத்திலே ஜீவனம் பண்ணி நாம் நம்பியிருக்கிற ஆனந்த பாக்கியத்துக்கும் மகாதேவனும் நமது இயேசு இரட்சகருமாக மகிமையின் இருக்கும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி நமக்கு போதிக்கிறது அவர் நம்மை சகல மீட்டுக் கொண்டு ஜனங்களாகவும் நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவளாகவும் நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக தமிதாமே ஒப்பு கொடுத்தார் இவைகளை நீ பேசி போதித்து சகல அதிகாரத்தோடும் கடிந்து கொள் ஒருவனும் உன்னை அசட்டை பண்ண இடம் கூடாதிருப்பாயாக தீத்து மூன்றாம் அதிகாரம் அதிகாரங்களுக்கும் கீழ்ப்படிந்து அடங்கியிருக்கவும் சகலவிதமான நற்கிரியர்களையும் செய்ய ஆயத்தமாயிருக்கவும் ஒருவரையும் தூஷியாமலும் சண்டை பண்ணாமலும் பொறுமையுள்ளவர்களாய் எல்லா மனுஷருக்கும் சாந்த குணத்தை காண்பிக்கவும் அவர்களுக்கு நினைப்போட்டு ஏனெனில் முற்காலத்திலே நாமும் நாமத்தியினரும் கீழ்படியாதவர்களும் தப்பி நடக்கிறவர்களும் பலவித இச்சைகளுக்கும் இன்பங்களுக்கும் அடிமைப்பட்டவர்களும் துர்க்குணத்தோடும் பொறாமையோடும் ஜீவனம் பண்ணுகிறவர்களும் பகைக்கப்படத்தக்கவர்களும் ஒருவரையொருவர் இருந்தோம் நம்முடைய இரட்சகராகிய தேவனுடைய தயையும் மனுஷர் மேலுள்ள அன்பும் பிரசனமான போது நாம் செய்த நீதியின் கிரியல் நிமித்தம் அவர் நம்மை இரட்சியாமல் தமது இரக்கத்தின்படியே மறு ஜென்ம முழுக்கினாலும் பரிசுத்த ஆவினுடைய புதிதாக்குதினாலும் நம்மை ரட்சித்தார் தமது கிருபையினாலே நாம் நீதிமன்ற்களாக்கப்பட்டு நித்திய ஜீவனுண்டாகும் என்கிற நம்பிக்கையின்படி சுதந்திரராகத்தக்கதாக அவர் நமது ரட்சகராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் அந்த பரிசுத்த ஆவியை நம்மேல் சம்பூர்ணமாய் பொழிந்தருளினார் இந்த வார்த்தை உண்மை உள்ளது தேவனிடத்தில் விசுவாசமானவர்கள் நற்கிரியகளை செய்ய ஜாக்கிரதையாயிருக்கும்படி நீ இவைகளை குறித்து திட்டமாய் போதிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் இவைகளே நன்மையும் மனுஷருக்கு பிரயோஜனமுமானவைகள் புத்திரமான தர்க்கங்களையும் வம்ச வரலாறுகளையும் சண்டைகளையும் நியாயப்பிரமாணத்தை உண்டாகிற வாக்குவாதங்களையும் விட்டு விலகு அவைகள் அப்பிரயோஜனமும் வீணுமாயிருக்கும் வேத புரட்டனாயிருக்கிற ஒருவனுக்கு நீ இரண்டொரு தரம் புத்தி சொன்ன பின்பு அவனை விட்டு விலகு அப்படிப்பட்டவன் நிலை தவறி தன்னிலேதானே ஆக்கின தீர்ப்புடையவனாய் பாவம் செய்கிறவன் என்று அறிந்திருக்கிறாயே நான் அர்த்தமேவையாவது தீகுக்குவையாவது அனுப்பும் போது நீ நிக்க ஜாக்கிரதைப்படு மாரிகாலத்திலே அங்கு தங்கும்படி தீர்மானித்திருக்கிறேன் நியாய சாஸ்திரியாகிய சேனாவுக்கும் அப்பல்லோவுக்கும் ஒரு குறைவும் இல்லாதபடிக்கு அவர்களை ஜாக்கிரதையாய் விசாரித்து வழிவிட்டு அனுப்பு நம்முடையவர்களும் இராதபடி குறைவுகளை நீக்கிறதற்கு ஏதுவாக நற்கிரிகளை செய்ய பழகட்டும் என்னோடு இருக்கிற யாவரும் உனக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறார்கள் விசுவாசத்திலே நம்மை சிநேகிக்கிறவர்களுக்கு வாழ்த்துதல் சொல்லு கிருவையானது உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக ஆமேன்